திரைப்பட பாடல்களை நான் பாடின ரெண்டாவது பாட்டு இது.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா.
ஆனால் அந்த பாட்டு பாடும்போது இப்படி வரும்னு நான் நினைக்கல.
ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் உங்களோட ஒரு பாட்டு ஒன்று பயங்கர ஃபார்ம் ஆச்சு சார்.
பழைய பாட்டு அது.
ஆமாம்.
பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில.
விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு.
எல்லா சூழ்நிலைக்கும் பாட்டுன்னா அது மக்கள் இசை தான். அது வித்யாசாகரை பார்த்தான்னா நம்ம ஒரு மியூசிக் டைரக்டர், நீ பாடகர், நான் சொல்கிறது நீ பாடணும், ரெண்டு பேரும் ஹியூமன் ஃப்ரெண்டு மாதிரிங்க. இப்போ எல்லாம் குறைஞ்சி போச்சு. ஒரு நல்ல சங்கீதம் கொடுத்ததெல்லாம் இப்போ எம்எஸ்வி காலத்துல எல்லாம்
ம். பாடலால இணைஞ்ச காதல்.
ஆமாம் இசையால் இணைந்தது தான். மேடம் இந்த மாதிரி அனிதா பாடுறாங்க, என் கூட பாட சொல்லுங்கள் மேடம். அனிதா நீ புஷ்பவனத்து கூட போய் பாடு.
பாட்டிலே கன்வின்ஸ்லாம் பண்ணுவீங்களா சார்?
விசில் அடிப்பேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது பூ.
உங்களுக்கு ஏதாவது அது மாதிரி கம்போஸ் பண்ணி உங்கள் ரெண்டு பேருக்குன்னே ஒரு பாட்டு.
ஆமாம் ஆமாம், நான் அவங்க வீட்டுக்கு தான் அவங்களுக்கு பாட்டு சொல்லிக் கொடுக்க போயிருந்தேன். அப்போ அவங்க அம்மா சொ உடனே பாடுறீங்களாம்ல, எங்கே இங்கே ஒரு பாட்டு அப்படி பாடுங்க பார்ப்போம். திரையும் பொறக்கட்டும் புள்ள உன்னை மாலையிட வாரேன் புள்ள அம்மாடு வரும். என்ன நினைப்பதை எல்லோர்க்கும் சொல்லும் malaimurasu வாழ்கவே.
இப்போ சார் ஒரு சில பேர் சினிமா பாடல்களே பாடுவாங்க, ஒரு சில பேர் ஆல்பம் songs பாடுவாங்க.
ஆமாம்
நீங்கள் ஒரு ஒரு நினைவுக்கும் ஒரு பாட்டு வச்சுருக்கீங்க, நினைவுக்கோ விழாவுக்கோ ஒரு பாட்டு வச்சுருக்கீங்க.
ஆமாம், எல்லாத்துக்கும் இருக்கு.
இது வந்து நம்ம நம்ம கேமரா டீமில் ஒருத்தர் சொன்னார், வயதுக்கு வர்றதுக்கு ஒரு பாட்டு, திருமணத்துக்கு ஒரு பாட்டு, விவசாயத்துக்கு ஒரு பாட்டு, ஒரு ஒரு பண்டிகைக்கும் ஒரு பாட்டு.
ஆமாம், எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே பாட்டு. அழுதாலும் பாட்டு, தொழுதாலும் பாட்டு, காளிக்கும் பாட்டு, கேலிக்கும் பாட்டு, அறுவடைக்கும் பாட்டு, சிலடைக்கும் பாட்டு, உட்காந்தா பாட்டு, எழுந்தா பாட்டு, நெல் குத்துனா பாட்டு, மீன் பிடிக்க போனா பாட்டு, கிண்டல் பண்ணாலும் பாட்டு, கேலி பண்ணாலும் பாட்டு. ஏங்க காளிக்கும் பாட்டு கேலிக்கும் பாட்டு எதுலங்க இல்லை? புள்ள பிறந்தா தாலாட்டு, இறந்தா ஓப்பாரி. ஒரு எல்லா சூழ்நிலைக்கும் பாட்டுன்னா அது மக்கள் இசை தான். இப்போ மற்ற இசையில் பார்த்தீங்கன்னா கர்நாடக சங்கீதம் இருக்குது, பக்தி, நவரசம்னு சொல்லுவாங்க, சோகம் இருக்கும், ஏதோ ஒரு கதை இருந்தால் கதைக்கு சவுந்தது போல் பாட்டு வரும், இந்த ராகங்கள் வரும்.
ஆமாம், ஆமாம்,
எல்லா சூழ்நிலைக்கும் இருக்கா?
இல்லை.
ஆ, இது மக்கள் இசையில் மட்டும்தான். எந்த சூழ்நிலைக்கும் பாட்டு வச்சுருப்பான் அவன்.
ஆனால் மக்கள் இசை நம்ம மக்கள்கிட்டயே பெரிய அளவில் ஒரு அங்கீகரிக்கப்படாத இடத்துல இருக்குது. அது எப்படி?
அவங்க அங்கீகாரத்தை யார் எதிர்பார்த்தாங்களா?
இல்லை.
நாங்கள் பாடுறோம், எங்களை கூப்பிட்டு அங்கீகரின்னு அவங்க சொல்கிறாங்களா? அவங்களுடைய நிகழ்வுகளுக்கு அவங்க மனசில் என்ன தோணுதோ அதை பாடி வச்சிட்றாங்க, முடிஞ்சு போச்சு. அவங்க வந்து நீங்கள் ஏட்டில் எழுதணும்னு சொல்லலை, ஏட்டில் எழுதுறதில்ல, பாட்டில் தான் எழுதுறாங்க.
ஆமாம்,
என்ன பாடினாங்கன்னு என்ன பாடுனீங்கன்னு ஒன்று ஒரு மாதம் கழிச்சு கேட்டால் அவங்களுக்கு மறந்துடும், வேறு பாடுவாங்க.
ஆமாம்,
டியூனு ஞாபகம் இருக்கும், லிரிக்ஸ் அவங்க அந்த எல்லாம் அந்த நேரத்தில் அப்படியே பாடுறதுங்க.
அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி பாடுறது.
அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி, அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அது என்ன மனசில் வருதோ அதுதான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு டெலிகிராம். இப்போ நீங்கள் நம்ம ஊர்லேருந்து வந்துடும், தந்தினா அந்த காலத்தில் தந்தியா அப்படி தந்தி அடிக்கும்.
ம்.
என்ன தந்தி அடிக்குதாப்பாங்கல்ல.
ஆமாம்.
அப்படின்னா தந்தின்னு ஒன்று அந்த காலத்தில் என்ன ஒன்றுனா இந்த மாதிரி அரை இறந்துட்டா அதான் அவசரமாக வரும்.
தந்தியா அது என்ன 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 அது கேட்கறதுக்குள்ளே பட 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 படங்கும் நெஞ்சு அப்படி எகுறும்.
என்ன விஷயமோ
என்ன விஷயமோ ஆ படித்து சொல்கிறார், உங்கள் அம்மா இறந்துட்டாங்க.
ம்.
கேட்ட உடனே ஐயோ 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 தலையிலையும் மார்பிலையும் தலையிலையும் அடிச்சுக்குவாங்க. அப்புறம் மார்பில் அடிச்சுப்பாங்க. ஏன் மார்பில் அடிச்சுருக்காங்க தெரியுமா?
ஏன் சார்?
அது ஒரு ம மரு ம மருத்துவம்.
ம்.
ஹார்ட் அட்டாக் வந்தால் எங்கே எங்கே நீங்கள் அடிக்கணும்?
ஆமாம் ஆமாம், நெஞ்சில்.
ஆ இங்கே அடிக்கணும். எங்கள் அம்மா போயிட்டாங்கன்னு இருக்கும்போது ஏக்கத்தில் ஹார்ட் அட்டாக் வரக்கூடாதுன்றதுக்காக அந்த மருத்துவத்தை அவங்களே வச்சுருக்காங்க. எடுத்தோன்னே மார்பில் ஐயோ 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 ஐயோன்னு அடிப்பாங்கன்னா இவங்க போனவங்களும் போயிட்டாங்க, நம்மளும் போயிடக்கூடாது. அதுதான் அதுதான் தலையிலையும் மார்பிலையும் அடிச்சுக்கிறது. ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கிறது. எவ்வளவு ஒரு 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 பாட்டுக்குள்ளே ஒரு செய்திக்குள்ளே எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்கள். ஏனோ தானோ கிடையாது. அப்போ உடனே பாட்டு வருது, வண்ண தந்தி தானே வந்திருக்கு. தந்தி ஒன்னொன்னு எப்படி அந்த பொண்ணு பாடுறா பாருங்க. வண்ணம் வண்ணமணி தந்தி மரம், வார்த்தை மிக பேசும் மரம், எம் மன்னவளும் மாண்டாளுன்னு வார்த்தை வந்து சொன்னவுடன் எம் மன்னவரை முன்ன விட்டேன் நான் வந்து சேர்வேன் பின்னாலே. நான் சின்ன ரயிலேறி சிறு ரயிலும் பாசாகி சின்ன பொண்ணு வர நேரமானா அம்மா சீரத்தை எடுக்காதீங்கோ, ஒரு சிறு விளக்கும் வச்சிடுங்கோ. நான் பொண்ணு ரயிலேறி புது ரயிலும் பாசாகி இந்த பொண்ணு வர நேரமானா அம்மா போனத்தை எடுக்காதீங்கோ, ஒரு பொன் விளக்கும் வச்சிடுங்கோ.
நான் வர தாமதமாயிட்டா அம்மாவோட இதை எடுத்துடாதீங்க, விளக்கு மட்டும் வைங்க.
எடுத்துடாதீங்க, அது விளக்கு வைத்து விளக்கு கொளுத்து வைங்க, நான் வர்றேன். இந்த இந்த வாய்க்கரிசின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் தலையில் எடுத்துகிட்டு போகணும்ல. அப்போ இது வந்து எங்கள் அம்மா இறந்துருவாங்க, அதுக்கு நான் பாடணும்னு யாராவது முன்னாடியே நினச்சிட்டு இருப்பாங்களா? நினைக்க முடியுமா?
முடியாது.
அப்போ உடனே வருது எப்படி? அப்போ யார் ஆசு கவிஞர்கள் யாருங்க? அந்த மக்கள் தாங்க. எடுத்தோடனே பாட எதுக்கு முனையோட இருக்கா இல்லையா வரி?
கரெக்டாக இருக்கு.
ஏங்க என்ன தமிழுங்க, என்ன தமிழ்? இந்த பொண்ணு வர நேரமானா போனத்தை எடுக்காதீங்க, போ போ எதுக்கு மூணு எப்படி வந்து விழுது? இது என்ன எங்கே போய் படிச்சது? எந்த பள்ளிக்கூடத்தில்? சுத்தம் பள்ளிக்கூடத்துக்கு போகாத ஒரு அம்மா பாடுது. நமக்கு உணர்வையும் உணவையும் தருகின்ற விவசாயி தாங்க கடவுள்.
ஓகே சார், நம்ம ஒரு பக்கம் அப்படியே ரெக்கார்டிங்க்கு ரெக்கார்டிங்க்கு வரணும்னு நினைக்கிறேன். அந்த ரெக்கார்டிங்கில் பாட்டு பாடுறப்போ ஒரு வைபும் ஒரு சந்தோஷமும் இருக்கும் அப்படின்வாங்க. நம்ம இப்போ பீக்கில் இருக்க பாட்டுலேருந்தே போவோம், தொட்டு தொட்டு பேசுங்க போவோம்.
ஓகே, ஆமாம்.
பாடுறப்ப எப்படி இருந்தது, கூட இருந்தவங்களாம் என்ன வைப்பில் இருந்தாங்க, அப்போ எப்படி சார் இருந்தது?
ஆனால் அந்த பாட்டு பாடும்போது இப்படி வரும்னு நான் நினைக்கல.
நினைக்கல.
ஏன்னா நான் பாடினது ரெண்டாவது பாட்டு, திரைப்பட பாடல்களை நான் பாடின ரெண்டாவது பாட்டு இது.
இரண்டாவது பாடல்.
இரண்டாவது பாட்டு ஆ வித்யாசாகர் அவர்கள் தான் கூப்பிட்றாங்க. அது எனக்காக ரொம்ப என்னுடைய பரம ரசிகர் அந்த அந்த இயக்குனர். அப்போ இவர் தான் வேணும்னு என்னை அழைச்சிட்டு போகிறார். அழைச்சிட்டு போய் பாட சொல்லும்போது அவர் எதுவுமே சொல்லலைங்க.
நீங்கள் அந்த இடத்துல சரியில்லை, இந்த இடத்துல சரியில்லை, அதில் எதுவுமே சொல்லலை. ஆ பாடுங்க, ஆ பாடுங்க, அப்படியே எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு நான் இந்த வந்ததுக்கப்புறம் அது எந்த இது பிடிச்சதோ அதை போட்டுட்டு ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டேன். ஆனால் தொட்டு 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 பேசும் சுல்தானா மட்டும்தான் இப்படி. அந்த பறை சாங்குக்கு என்ன பாடப்படுத்திட்டாரு. ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு அந்த சங்கதி. ஆமாம், தாண்டவ குணம், இந்த தாண்டவ குணம் சங்கதி பாடுறதுக்கே ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. நான் பாடுவேன், சரி வரலையே, இரு இருங்க என்ன ஒரு தடவை நான் பார்த்துக்கிறேன்ட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு பாடி பார்ப்பேன், சரியாக இருக்கும். மறுபடியும் இப்போ மைக்கு முன்னாடி நிற்பேன், தப்பாயிடும்.
உங்களுக்கு ஒரு ஒரு இசையமைப்பாளரும் ஒரு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்துருப்பாங்கல்ல, என்ன பாடங்களை ஒரு ஒருத்தவங்கள்ட்ட கற்றுக்கிட்டீங்க?
ஆமாம், அது வித்யாசாகரை பார்த்தோன்னா நம்ம ஒரு மியூசிக் டைரக்டர், நீ பாடகர், நான் சொல்கிறது நீ பாடணும். ரெண்டு பேரும் ஹியூமன், ரெண்டு பேரும் மனிதர்கள். நான் ஒரு ஃப்ரெண்டு மாதிரிங்க. இப்போ கூட கச்சேரி நம்ம போகிறோம்ல, கச்சேரி முடிச்சுட்டு மறுநாள் ஹோட்டல் போவோம், அவரும் எங்கள் கூட உட்காந்து சாப்பிடுவாருங்க.
ஆமாம்.
அவர் தனியாக சாப்பிடலாம் கிடையாது, எங்கள் கூடவே. அந்த மாதிரி பார்க்க முடியுமா மியூசிக் டைரக்டர்லாம்? அப்போ அந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய எல்லாருமே, தீனா சாரு, ஒரு வித்யாசாகர், மற்ற எல்லாருமே எல்லாருமே ஒருத்தருக்கும் ஒன்று ஒன்று இருக்குது.
ம்.
ஆனால் நம்ம அவருடைய அவ அவங்களுக்கு நேரம் இல்லாததுனால பார்க்க முடியாதுன்னு சொன்னோன்னா ஒரு திமிரு நம்ம கிடையாதுங்க. அந்த மாதிரிலாம் இருந்தால் இசை வராது.
திட்டு வாங்கியிருக்கீங்களா சார்?
ஆ திட்டுவாங்களே என்னை யாரும் அந்த மாதிரி திட்டலைங்க. அந்த
இல்லை, அந்த மாதிரி இல்லை. என்ன சார் ஒழுங்கா இன்னொரு தடவை போகலாமா அந்த சங்கடங்கள்?
அது அந்த மாதிரி ஒருத்தர் இருந்தார். அவர் நான் நான் சொ நான் பா என்ன பண்ணார், ஒரு ஒரு டிவோஷனல் சாங்கு. நான் நான் டேரக்ட் மியூசிக் டேரக்டர் பேர் சொல்ல, அவர் டேரக்டராகவும் ஆகலை, ஆக மாட்டார் நான் அப்பயே சொல்லிட்டேன்.
ஓகே, பேர் சொல்ல வேணாம். ஆ.
வந்த புதுசு அப்போ தான் வராரு.
ஓகே.
ஒரு ஒரு ப பல்லவி சொல்கிறாரு, ஒரு சங்கதி, அதை நான் பாடுறேன். ஆஹா அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாடுறாரு, அது வேறு சங்கதி. நான் கிளாசிக்கல் படிச்சிருங்கிறது அவருக்கு தெரில, நான் கர்நாடக சங்கீதம் படித்தவன்னா அவருக்கு தெரில.
சரி. ம்.
சரி, அவர் மியூசிக் பண்ணியிருக்காரு, அவர் கூடிய மரியாதை கொடுக்கணுன்ட்டு நானும் அப்புறம் அவர் ரெண்டாவது சொன்னார் இல்லையா, அதை பாடுறேன். இல்லை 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 இது தப்பு அவர் சொல்லிட்டு மறுபடியும் பாடி காமிக்கிறாரு, அது மூணாவது சங்கதி.
ம்.
என்ன இப்படி போயிட்டுருக்காரு அவர்? சரி ஓகே, சரி அப்போ சொல்லுங்கள் சார் அப்படின்னா அவர் மறுபடியும் அவர் பாடி காமி பாடி காமிக்கிறாரு, நாலாவது சங்கதி.
என்னது?
சரின்னு அதையே நான் பாடுறேன்.
ம்.
இல்லை இல்லை தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பாடுறாரு, முதல் சங்கதி. இதுதான் நாங்கள் முன்னாடியே பாடினேன். என்ன பாடினீங்க? இல்லை முதல்ல முதல் சங்கதி இப்படி தான் பாடினீங்க, ஆ இதில் நான் பாடுறேன் பாருங்கன்னு சொல்லி மறுபடியும் பாடுறாரு, ரெண்டாவது சங்கதி. ஒரு சங்கதியில் நிற்கல அவர்.
நிக்கல.
நானும் ஒரு பத்து நிமிஷமாக பார்த்தேன், ஏன் கோவம் வந்துருச்சு, கழட்டினேன். சார் ஒரு காலத்தில் நீங்கள் மியூசிக் டைரக்டர் ஆக முடியாது சார், நான் போயிட்டு வரேன்ட்டு வந்துட்டேன்.
ஆவல அவரு. அதாவது pushpavanam kuppusamy சார் எந்த அளவு கோவக்காரர்? கோவம் தான் என்ன பண்ணுவார்?
அதாவது நியாயம், நியாயத்துக்கு புறம்பாக நடந்தால் கோவம் வந்துடும்.
ஒழுக்கம், வேலை, வேலையில் க கண்டிப்பாக இருக்கணும். அந்த வேலையிலேருந்து தப்புனா கோவம் வந்துடும்.
அவரோட உச்சக்கட்ட கோவம் எந்த அளவுக்கு போகும்?
கோவம் வந்து சொன்னால், அதாவது நம்ம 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 மக்களை பே பேசுகிறது, அப்போ நம்ம தமிழ்நாட்டையோ இல்லை நம்ம மக்களையோ பேசுகிறது, நம்ம நம்மளுடைய ப பண்பாட்டை பேசுகிறது, நம்ம மொழியை கேவலப்படுத்தும் போது கோவம் வந்துடும். மொழி, நம்முடைய பண்பாடு, கலாச்சாரம், நம்ம மக்கள், இதை பற்றிலாம் பாடும்போது நீ என்னங்க அப்படி பாடுறீங்க அப்படின்னா கூட சரிங்க நான் இப்போ சரியாக பாடுகிறேன்னு சொல்லுவேன். ஆனால் இந்த பாட்டுக்கு உண்டான என்னுடைய கலாச்சாரத்தை இழுத்தாங்கன்னா கோவம் வந்துடும்.
கண்டிப்பா சார். எங்க பிறந்துச்சோ அந்த பிறப்பிடத்த குறிப்பிட்டு
ஆ என்ன பெரிய ஃபோக் songs வந்த புதுசில் என் கூட ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்தோம் நடத்தினோம். அவர் ஃபோக் டு கிளாசிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு நாரதகானா சபாவில் எங்களுடைய பேராசிரியர் காரைக்குடி சுப்பிரமணியம் அவர்கள் அவங்க ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்போ என் கூட பாடுறதுக்கு நான் நிறைய பேரை கேட்குறேன், யாரும் வரமாட்டாங்க. அவருக்கு ரொம்ப வருத்தம். அவர் அமெரிக்காவில் போய் ப படித்தவர். அது இசைங்கிறது வந்து ஒரு ஒரு யாருக்கும் ஒருத்தருக்குன்னு சொந்தம் கிடையாது, பொதுவானது. அதில் எல்லா விஷயமும் இருக்குது. அது மக்களை சேர்ந்தாலும் சரி, எந்த இசையாக இருந்தாலும் சரி, ராக் ஃபோக் எதாக இருந்தாலும் அது அதோட பாணியை தவிர அதை வந்து குறை சொல்ல முடியாது அப்படின்னு எல்லாத்தையும் மதிக்கக்கூடியவர். அவர் பார்த்தார், kuppusamy இங்கே வா அப்படின்னார். நீ ஒரு டிப்பிக்கல் ஃபோக், ஆனால் ரொம்ப எளிமையாக இருக்கணும், டிப்பிக்கலாக இருக்கணும், ரொம்ப எளிமையாக இருக்கணும். ஆனால் அந்த பாட்டை இவங்க பாடுறதுக்கு சிரமப்படணும். அப்படி ஒரு பாட்டை தேர்வு பண்ணிக்க, சின்ன பாட்டை வச்சுக்கோ அப்படின்னு. ஆ சரி, எல்லாரையும் கூப்பிட்டார். இங்கே வாங்க, எல்லோரும் வாங்க, மியூசிக் ஸ்டூடெண்ட்ஸ் கர்நாடக சங்கீதம் படிக்கிற அத்தனை பேரும் வாங்க. எல்லாரும் உட்காந்தாச்சு. இப்போ kuppusamy பாடுவான், அப்படியே நீங்கள் பாடணும். அதை
ம். ரொம்ப கஷ்டமாச்சே சார் அது.
அவன் என்ன பாடுறானோ அந்த சங்கதிகள் மட்டும் இல்லை, அந்த உச்சரிப்பு, அந்த அந்த முறை, பாடுற வே ஆஃப் ப்ரெசன்டேஷன், ஆ நல்லினோ அந்த எப்படி இருக்கோ அதே மாதிரி பாடணும்.
ம். நல்லினம்.
நான் என்ன பண்ணேன், இந்த குரங்குறத்தி இருக்காங்கல்ல, அவங்க டப்பாவை தட்டிக்கிட்டு இந்த பஸ் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு காசு கேட்பாங்க.
ஆமா. ஆமா.
அந்த பாட்டை எடுத்துக்கிட்டேன். காடைக்கு கண்ணி குத்தி டியோ மாமா டியாலோ, காட்டோரம் குந்திருந்தேன் டியோ மாமா டியாலோ, காடை போடும் கண்ணில டியோ மாமா டியாலோ, கருத்த மச்சேன் மாட்டிக்கிட்டேன் டியோ மாமா டியாலோ. ஒன்றும் வேண்டாம், அந்த கருத்த மச்சான்னு சொன்னாலும் அதை மட்டும் பாடுங்கன்ட்டு. ஆ பாடுப்பா, நீ ஒருத்தர் பாடுங்க. கருத்த மச்சேன் மாட்டிக்கிட்டேன் டியோ மாமா டியாலோ, கருத்த மச்சான். அவன் என்ன பாட்டு மாதிரி இன்னும் பாடிக்கப்பா.
மச்சான்.
கருத்த மச்சேன் கருத்த மச்சான் கருத்த மச்சேன் கருத்த மச்சேன். யாருக்குமே வரல.
ம்.
இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
தெரிஞ்சிடும்.
இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இசைனா ஒன்று ஒன்று அதில் ஒரு இது இருக்குது. அது பெருசு இது பெருசுன்னு நினைக்காதீங்க. இப்போ யாரும் பாட வரீங்க அப்படின்னா அனுராக் ஸ்ரீராம் நான் பாட வரேன்னு வந்தாங்க, எங்கள் வீட்டுக்காரங்க பாட வரேன்னு வந்தாங்க, ரெண்டு பேர் போதும்ட்டாங்க.
சரி.
அவங்கள வச்சு நிகழ்ச்சி பண்ணோம், ஃபோக் டு கிளாசிக்கல்ட்டு. அந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று இருக்குது, எதையும் நம்ம குறை சொல்ல முடியாது. அனலைஸ் பண்ணும்போது அதில் உடைய அதோடைய மகத்துவம் நமக்கு தெரியும்.
இரண்டாயிரத்தி பத்துக்கு முன் இரண்டாயிரத்தி பத்துக்கு பின்னு இசையை ரெண்டாக பிரித்தோன்னா, இரண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடியெல்லாம் வார்த்தைகள் லிரிக்ஸ் அதிகமாக இருக்கும். ஒரு பாடல் வந்து நாலரை நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் வரை இருக்கும். இப்போ ஒரு பாட்டுங்கிறது மூன்றரை நிமிஷம் இருக்குது மேக்ஸிமம். அதில் லிரிக்ஸுங்கிறது ரொம்ப கம்மியாகவும் பீட்டுங்கிறது ரொம்ப அதிகமாகவும் இருக்குது. இது வந்து இசையை ஹெல்த்தியாக்குறதா, ஆரோக்கியமாக்குறதா, ஆரோக்கியமற்றதாக்குறதா சார்?
ஆரோக்கியம்னு சொல்ல முடியாது. ஒரு பாட்டு எதுக்கு, ஏன் பாட்டு வருது அப்படின்னா, ஒரு சாதாரணமாக சொல்கிற விஷயத்த அவங்க மனசில் இன்னும் பதியும்படியாக, ஆ ஏற்றுக்கும்படியா அதை சொல்லும்போது தான், அதுக்காக தான் இசையை நம்ம கொண்டு வரோம்.
ஏற்றுக்கிற மாதிரியா, கருத்து சொன்ன மாதிரி இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், சாமி என்னை காப்பாற்று, எனக்கு நல்ல வழி காமிப்பா அப்படின்னு சொல்கிறத விட, சாமி என்னை காப்பாற்று, நல்ல வழி காமி என் சாமி அப்படி சொல்லும்போது அது அது வந்து அந்த இறைவனே அந்த இசைக்கு இறங்கி வந்துடுவான். அப்படி அது வேறுபடுது இல்லையா?
ஆமாம்.
சாமி என்னை காப்பாற்றுன்னு சொல்கிறதுக்கும் சாமி என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்கிறது வித்தியாசம் இருக்குல்ல. அப்போ இசை வந்து அதுக்காக தான் இசையை வருது. நீங்கள் அது வந்து சாமிக்கு பதில் ஐயையோ அப்படி வேறு மாதிரி போட்டால் நல்லாவே இருக்குது, அது ஆரோக்கியம் கிடையாது.
இப்போ சார் உங்களோட பயணங்கள் தொடர்ந்த காலத்தில் எவ்வளோ சிங்கர்ஸ் இருந்திருப்பாங்களா? நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி அனுராதா ஸ்ரீராமெல்லாம் one of the big finest singer. அவங்களா இருக்கட்டும், ஹரிஷ் ராகவேந்திராவாக இருக்கட்டும், எவ்வளோ பேர் இருந்தாங்க. ஆனால் இன்றைய காலத்தில் சிங்கர்ன்ற ரொம்ப சுருங்கி ஒரு மாதிரி குறுகின மாதிரியான ஒரு வட்டம் வந்துருச்சு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, சிங்கர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, வாய்ப்பு தான் இல்லை.
வாய்ப்பு தான்.
இப்போ நீங்கள் வந்து இப்போ சூப்பர் சிங்கர் பத்து பேர் பத்து பேர் வெற்றி பெற்றிருக்காங்க.
ஆமாம்,
அதுக்கு அந்தண்ட வந்து சரிகமப அதில் ஒரு பத்து பேர் வெற்றி பெற்றிருக்காங்க. இதிலே வெற்றி பெறாமல் பாடிக்கிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம்,
இவ்வளோ பேருக்கும் வாய்ப்பு இருக்கா? அப்போ பாடகர்களுக்கு இருக்காங்க, பாட்டு தான் கிடைக்கல, பாட்டு தான் கிடைக்கல.
பாட்டு கிடைக்கல. இப்போ கிடைக்கிற பீட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பாட்டு கிடைக்கலையா சார்?
ஆ ஆமாம், வரல. இப்போ எல்லாம் குறைஞ்சி போச்சு. ஒரு நல்ல சங்கீதம் கொடுத்ததெல்லாம் இப்போ எம்எஸ்வி காலத்துல எல்லாம் கண்ணதாசன் எழுதிடுவார், அதுக்கு எம்எஸ்வி மெட்டமைப்பார்.
ம் ம்
அப்படியே அது அவ்வளோ பொருத்தமாக இருக்கும். இப்போ இந்த வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோன்னா அந்த லிரிக்ஸ் சாதாரண லிரிக்ஸாங்க.
கண்டிப்பாக
நாலு வரின்னு தான் நீங்கள் சொல்கிறீங்க. என் எவ்வளவு பொருள்! வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யார். பா, ஒரு வா ஒரு மனிதன் வாழ்க்கையை இதாண்டா வாழ்க்கை.
நாளே வரி.
நாளே வரி தெரிஞ்சுக்க, தெரிஞ்ச மாதிரி நடந்துக்க, முடிஞ்சு போச்சு. இது இது காட்டில் என்ன வேணும்? இந்த மாதிரி பாட்டெல்லாம் இருந்து அந்த அப்படி ஒரு நிலைமை வரணும். அப்போல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, எல்லாம் லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். அந்த பக்கம் வயலின், இந்த பக்கம் கிட்டாரு, இந்த பக்கம் கீபோர்டு, அந்த பக்கம் பறை, அந்த பக்கம் தவுளு, அந்த பக்கம் தபேலா, எல்லாம் ஒட்டு மொத்தம் ஏத்தம் ஒரே நேரத்தில். அப்போனா ஒவ்வொருத்தரும் எவ்வளோ சின்சியராக இருந்திருப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது.
ஒரு பாட்டு இருக்குன்னா வாசிக்கிறவர் வந்து கவலையே படல, அங்கே போய் பார்த்துக்கலாம், அது ட்ராக்காக போடுங்க.
ஆ.
அதுக்கு முன்னாடி என்ன இருக்கோ அது அது ஒரு ஒரு பாட்டில் அஞ்சு நிமிஷம்னா இவர் வாசிக்கிறது வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் இருக்கும், அதை மட்டும் போடுங்க. அதை மட்டும் போட்டு அப்படியே வாசிச்சுட்டு அந்த பாட்டு என்னன்னே அவருக்கு தெரியாது, இவர் எதுக்காக அதை வாசிக்கிறோன்னு தெரியாது. அவங்க சொன்ன நோட்ஸு தத்தத்தா தத்தர தத்தர தா அப்படின்னா சப்பப்பா மபம கரி கரி அண்ணா ஆ ஆ எழுதி பாரு, உடனே கக்கக்கான்னு வாசிச்சுட்டு வந்துடுவார். அவர் எதுக்கு வாசித்தோம், எந்த இடத்துல அது வருது தெரியாது. ஆனால் அப்போ அப்படி இல்லை, எல்லாம் இங்கே இருப்பாங்க, சுச்சுவேஷன் தெரியும் வாசிக்கிறவங்களுக்கு, இது இப்படி தான் அந்த பாட்டு வருதுன்னு.
ம்.
அதுதாங்க ஆரோக்கியமானது. இது ஆரோக்கியம்னு சொல்ல மாட்டேன்.
ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும் சார். ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் உங்களோட ஒரு பாட்டு ஒன்று பயங்கர ஃபார்ம் ஆச்சு சார். பொதியை ஏத்தி வண்டியில.
ஆ ஆமாம், பழைய பாட்டு அது.
ஆமா.
பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில ஆ ஆ பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு, ஆத்தூரு கிச்சடி சம்பா ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வித விதச்சி நாத்த பறிச்சு நட்டு போடு செல்ல கண்ணு, தண்ணியை ஏத்தம் பிடிச்சி இறைச்சி போடு செல்ல கண்ணு, செல்ல கண்ணு செல்ல கண்ணு அப்படி போகும். அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
மணப்பாறை மாடு கட்டி, அர மாடு கட்டி, வாய் ஏறு பூட்டி.
ஆ மணப்பாறை மாடு கட்டியே மாயவரம் ஏறு பூட்டியே, மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்ல கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்ல கண்ணு, வீட்டுக்கார அம்மா கையில கொடுத்து போ, நானா சேர்த்துக்கிட்டேன், வீட்டுக்கார அம்மா கையில கொடுத்து போடு செல்ல கண்ணு.
நம்ம நமக்கு தேவைப்படுமே சார்.
ஆமா, அவங்க அறநூறு ஆக்கு வாங்க செல்ல கண்ணு. இப்ப எங்க அம்மா கையில கொடுக்குறான், வீட்டுக்கார அம்மா கையில இருந்து புடுங்குறான் அந்த வேலைக்கு டீ குடிக்க.
ஆ. ஆமா.
ம்
அதாவது பாரதி டீ என்ன சார் அது டீல பல வகைகள் இருக்கு.
ஏதோ ஒரு டீ.
ஆ.
ம்
இப்போ காதல்னு எடுத்துக்கோமே சார்.
ஆமாம்
பல காதல ஒண்ணு சேர்க்கிறதும் பாடல் தான். ஒரு காதல் உருவாகுறதுக்கும் காரணமா இருக்கிறது பாடல் தான்.
ஆமாம் ம்
அந்த ஒரு விதத்துல உங்களோட வாழ்க்கையில பாடல் ஆரம்பத்துல இருந்தே இருந்தது.
ஆமாம் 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 ஆமாம்
காதலும் வந்தது. அது எப்படி சார் அது? அது பாடலால இணைஞ்ச காதல் அது.
ஆமாம் இசையால் இணைந்தது தான், இசை தான். ஏன்னா அவ எங்கள் வீட்டுக்காரங்களுடைய என்ன என்னென்னா அவங்க அவங்க திருப்பதிக்கு ஒரு கச்சேரிக்கு போகிறாங்க.
சரி.
அப்போ அவங்க உட்காந்துருந்த இடத்த பார்த்தா எனக்கு மன வேதனை ஆயிடுச்சு. அந்த வேனில் இடம் இல்லை, படியில் உட்காந்துட்டோம்.
சரி.
ஒரு சங்க கர்நாடக சங்கீதம் படிச்சுட்டு ஒரு கச்சேரிக்கு போகும்போது அப்படி என்ன படியில் போகிறது, நீங்கள் என்னமோ அந்த மாதிரி கச்சேரிக்கு போகக்கூடாது, போகாதீங்க, ஏன் கூட பாடுங்க, உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும்.
ம். முதல் முறையா.
ஆமாம்.
ம்.
ஆ அதெல்லாம் நான் வர முடியாது. அப்போ நான் என்ன பண்ணேன், எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு போனேன். எங்கள் ஹெச்ஓடி இருக்காங்களே, மேடம் இந்த மாதிரி அனிதா பாடுறாங்க, என் கூட பாட சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு. அப்படியா? ஆமாப்பா, ஆ அது நல்லா பாடு, நீ ஃபோக் songs நல்லா பாட்டெலாம் வச்சுருக்கிற, அனிதா கூப்பிடு. நான் கூப்பிட்டு, அனிதா நீ புஷ்பவனத்துக்கு கூட போய் பாடு, நான் சொல்கிறேன் நீ போ அப்படின்னு முதல்ல அவங்க தான் அனுப்பி வச்சாங்க.
சரி.
அது சொன்னேன், எங்கள் அம்மா பேர் சீதா, உங்கள் பேர் சீதா, எங்கள் அம்மாவே சொல்கிறதா நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் அப்போ பாட வந்தவங்க தான். அப்போ நான் பாட்டு சொல்லி கொடுத்தேன் அவங்களுக்கு.
மறக்க முடியாத ஏதாவது ஒரு ஆர்கெஸ்ட்ரா இருக்கா சார்? நீங்க ரெண்டு பேரும் பாடுனதுல ஏதோ ஒரு விதத்துல மறக்க முடியாத நாளாவோ, மெமோரியாவோ இருக்கும்.
அது இருக்குது எங்கள் ஊர் பக்கம் ஒரு வீரனார் கோயில், அதில் கச்சேரி.
சரி.
அப்போ மறைமுகமாக வந்து உங்களுக்கு நம்ம மனசில் இருக்கிறத கொஞ்சம் உணர்த்தணும்னு நினச்சேன். அப்போ அது வரைக்கும் வாய் திறக்கலன்னு வைங்க.
சரி.
தஞ்சாவூர்லேருந்து நாதஸ்வரம் ஒரு நாதஸ்வரமும் ஒரு தவளும் கூப்பிட்டேன்.
ஓகே.
அவர் வந்ததில், சார் நான் என்ன சார் வாசிக்கணும்? ஒன்றும் இல்லை, நான் சொல்லுவேன் இருயா. சார் ஏதோ முன்னாடி நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறேன். ஒன்றும் வேண்டாம், நான் கை காமிப்பேன். அப்போது இந்த கல்யாணத்துக்கு மேலே தாலி கட்டும்போது வாசிப்பாங்களா,
ஆமாமாமாமா.
தத்தா தத்தா தத்தா, அதை மட்டும் வாசிச்சா.
ஆமாமா. ம்.
ஓ பாட்டில் அப்படி வருதா சார்? ஆமாம் வருது. பாட்டில் வருதோ இல்லையா, நான் சொன்னா நீ வாசிக்கணுமியா, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
பாட்டில் வருது அதெல்லாம் கிடையாது, நான் கை காமிப்பேன், எப்போ கை காமிச்சாலும் சரி வாசிச்சணும் அப்படின்னு.
ஆ.
சரிங்க, நான் அவருக்கு இப்போ பாட்டு போய்கிட்டு இருக்கு, அவங்க அவங்க நீங்கள் ஒன்றும் வாசிக்கக்கூடாது, நான் சொல்லுவேன், அப்போ தான் நீங்கள் வாசிக்கணும், அது வரைக்கும் நீ சும்மா இருங்கன்ட்டேன். இந்த மாலை போட வருவாங்கல்ல, இப்போ எங்கள் ஊர் பக்கம்லாம் பூ மாலை, ஆனால் பூ நிறையா விளையாங்க.
ஆமா சார். ம், ம். தெரியும், தெரியும்.
ஒருத்தர் என் கழுத்தில் போட்டார், இன்னொருத்தர் அது அது இன்னொருத்தர் பின்னாடி அந்த அம்மா வருது, இவங்களுக்கு மாலை போடுறதுக்கு பின்னாடி ஒரு அம்மா வருது.
சரி. ம்.
நான் என்ன பண்ணேன், அவர்கிட்ட அந்த மாலையை வாங்கிட்டேன்.
மாலை வாங்கி ஆ.
மாலையை வாங்கி அப்படி கழுத்தில் போடுறப்ப ஆ தத்தார அவன் வாங்கிட்டான், தத்தார தத்தா தத்தா தர தர. ஐயோ மக்கள்லாம் வந்து ஓன்னு கைத்தட்டி இவங்களுக்கு கண்ணீர் வந்துட்டு, என்ன வேலை பண்ணீங்க நீ? அவங்கள சொல்லலை, இவர் போட்டால் நல்லா இருக்குமே, அதனால தான் நானே வாங்கி போட்டேன். அது அது இருக்கட்டும், அது அந்த ஆள் என்ன வாசிச்சா அவன்கிட்ட அதுக்குள்ள அவன் நான் வேற ஒரு பாட்டுக்கு வாசிக்க சொன்னேன், இப்போ வாசிச்சிட்டான் அவன். இல்லை இல்லை இது திட்டமிட்டது எனக்கு தெரியும், திட்டமிட்ட சதி. நான் ஏதோ ஒன்று அப்புறம் பேசலை, கச்சேரி முடிச்சுட்டு பேசலை. அவங்க முன் சீட்டு நான் பின்னாடி சீட்டு, பஸ்ஸில் வந்துட்டு இருக்கோம். அப்போ பேசவே இல்லை கடைசி வரைக்கும்.
அப்புறம் எப் அப்புறம் என்ன சார் பண்ணீங்க?
அப்புறம் வீட்டில் நானும் கச்சேரி விளையாட்டாங்க.
ஆ. அதுக்கப்புறம் சரி.
அப்புறம் ஒரு மாதம் விட்டாச்சு. அப்புறம் ஒரு மாதம் விட்டு மறுபடியும் வீட்டில் போய் சும்மா தமாசுக்கு பண்ணாங்க, அதை பெருசாக எடுத்துக்கிட்டாங்க அவங்க.
ம், ம். ம்.
இதெல்லாம் தமாசு கிடையாது.
ஸ்ட்ரிக்ட்டான
ஆ இதெல்லாம் தமாசு கிடையாது.
என்ன என்ன பாட்டு பாடுவீங்க? கன்வின்ஸ் பண்ண. கோவமா இருந்தா என்ன பாட்டு பாடுவீங்க? பாட்டுலயே கன்வின்ஸ்லாம் பண்ணுவீங்களா சார்?
அது இங்கே பண்ணுறது உண்டு, ஏதாவது விசில் அடிப்பேன், ஏதாவது ஒன்று.
ம். கோவமா இருந்தா எப்பயுமே ஒரே சாங் வச்சிருப்போம்ல நம்ம.
இல்லை அவங்க அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது பூ.
ம்.
கோவமாக இருந்தால் டக்குன்னு எப்போ பார்த்தாலும் பூ இருக்கும் மாடியில்.
சரி.
டக்குன்னு போய் ஒரு நாலஞ்சு பூவை பறிச்சுட்டு வந்து அப்படியே கையில் கொடுப்பேன். இல்லைன்னா ஊசி வச்சு நிறையா பூ இருந்தால் ஊசி வச்சு கொடுத்து அப்படியே ஒரு செண்டாக கொடுப்பேன். அது பூ மட்டும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க, என்ன கோபம் இருந்தாலும். ம் அப்படி வாங்கிடுவாங்க. அப்போ கோவம் தணிஞ்சிரும்.
நீங்க நீங்க காதல் செஞ்சுட்டு இருக்க அந்த தருணத்தில ஏதாவது ஒரு சினிமா பாடல் ரொம்ப பிரபலமா இருந்திருக்கும். அந்த பாட்ட உங்களுக்கு வச்சிருந்திருக்கீங்களா? காதல் பாட்டா?
ஆ இல்லை, அப்படி இல்லை, எல்லாம் நாங்களே கம்போஸ் பண்ணுறோம்ல, அதனால.
ஆமா. உங்களுக்கு ஏதாவது அது மாரி கம்போஸ் பண்ணி உங்க ரெண்டு பேருக்குன்னே ஒரு ப
ஆமாம் ஆமாம், நான் அவங்க வீட்டுக்கு தான் அவங்களுக்கு பாட்டு சொல்லிக் கொடுக்க போயிருந்தேன். அப்போ அவங்க அம்மா சொ சொன்னாங்க, அது என்ன சொல்கிறா இது சொல்கிறா, நீங்கள் அப்படியே உடனே ஸ்பாட்லேயே பாட்டெல்லாம் கம்போஸ் பண்ணுறீங்களாம்ல, படபடன்னு உடனே பாடுறீங்களாம்ல, எங்கே இங்கே ஒரு பாட்டு அப்படி பாடுங்க பார்ப்போம். ஆ ஆ சரி, பேப்பர் கொண்டாங்க. பேப்பர் வந்து பேனா வச்சு எழுதினேன். அஞ்சு நிமிஷத்தில் எழுதிட்டேன்.
சரி.
இப்போ எனக்கு என்னென்னா ஒரு சரியான சந்தர்ப்பம், இது ஒரு வாய்ப்பு.
ஆமா. சார் ஆனா பெரிய ஆளா பெரு பெ பெரிய ஆளா இருந்திருக்கீங்க சார் நீங்க.
ஏன்னா அவங்க அம் அவங்க அம்மாவே கேட்குறாங்க, இவங்களுக்கு மனசுக்குள்ள என்ன இருக்குங்கிறத சொல்லணும்,
சரி. அவங்க அம்மாகிட்டயும் தெரியப்படுத்தணும்.
தெரியப்படுத்தணும் அப்படின்னு அந்த பாட்டை வந்து டியூன் பண்ணேன். மாசி மாதம் பிறந்துட்டு மாமா என்ன மாலையிட தயங்கிடலாமா, மாமன் மனசை மறந்துடலாமா, என்ன ம மறக்க வச்சு மழுப்பிடலாமா, கல் என்னமோ அடுத்தெல்லாம் வரும். அப்புறம் வந்து இந்த மாதிரி த சித்திரையும் புறக்கட்டும் புள்ள, சி சித்திரையும் புறக்கட்டும் புள்ள உன்னை மாலையிட வாரேன் புள்ள அப்படி வரும். ஓலையிலே பந்தல் போடணும், ஓரத்திலே குஞ்சம் கட்டணும், இந்த மாதிரி வரும். ஆ அதுக்கு என்ன, அதெல்லாம் வாங்கிக்கலாம், மிஞ்சி வாங்கிக்கணும், இதெல்லாம் கல்யாணத்துக்கெல்லாம் கல்யாணத்தை பற்றியே வரும். ஆ அந்த கல்யாணத்தை பற்றியே வரும்.
தேவையான விஷயங்கள்.
அருமையாக இருக்குது பாட்டு. அந்த பாட்டு கேசட்லேயே போட்டான் பிறகு.
அந்த பாட்ட லிரிக்ஸா படிச்சா கண்டுபிடிச்சுருவாங்க என்ன சார்?
ஆ ஆ மியூசிக் காப்பாற்றிடுச்சு.
ஆ. ஆ மியூசிக் இசை காப்பாத்திருச்சு உங்கள.
இப்போ அதை இதை பாருங்க, நான் எழுதியிருக்கேன்னா ஆ என்னது ஆ அப்படின்னு கேட்பாங்கல்ல, அது மியூசிக் இருந்ததுனால தெரில.
ம். இரண்டு பேரும் சேர்ந்து கஷ்டப்பட்ட தருணம் இருக்கா சார்? நீங்க ரெண்டு பேருமே அது ஃபி ஃபினான்ஷியலா ஃபினான்ஷியலாவும் சரி, வாய்ப்புகளுக்கும் சரி, உங்களோட ஸ்ட்ரகிள் மொமெண்ட்ஸ் இருக்கா சார்?
ஆமாம், அது ஆரம்பத்திலே கஷ்டத்தில் தான் ஆரம்பித்தோம் நிறையா. ஆரம்பத்தில் வந்து நாங்கள் வந்து ராக்கியப்பன் தெருவில் தான் குடியேறினோம், மயிலாப்பூர். அது வந்து இரநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு தான் மொத்தமாக.
வீடு.
முந்நூற்றி இருபது, அதில் எழுபது வந்து வராண்டா, இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டு தான் வீடு. அதில் ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் இருக்கும். அதில் வந்து இப்போ கல்யாணம் ஆகி மூணு மாதம் அவங்கள வீட்டிலே விட்டுட்டேன். ஏன்னா அந்த அந்த இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டு வீட்டுக்கும் அட்வான்ஸு என் காசை தான் நான் உழைச்சி தான் கொடுக்கணும் அப்படின்னு நான் கச்சேரிக்கு போய் அந்த காசை வச்சு பன்னெண்டாயிரரூவா அட்வான்ஸ் பண்ணி அந்த ஆயிரத்தி இரநூறுவா வாடகை. அப்போது இவங்க வந்து மண்ணெண்ணெய் ஸ்டவ் தான் வச்சு சமைச்சிட்டு இருக்காங்க. அதில் எண்ணெய் இல்லை, எண்ணெய் ஊற்ற தெரில.
அந்த கிக் ஸ்டவ் தானே சார்?
ஆமாம், அது இப்போ ஆமாம் அப்படி பண்ணுறது.
ம்.
அவர் எண்ணெய் ஊற்ற தெரில. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, லைட்டாக எரிஞ்சிக்கிட்டு இருந்திருக்கு, எண்ணெய் இல்லை போலன்னு சொல்லிட்டு இந்த மூடியை திறந்து ஊற்றுறதுக்கு பதில் இப் இப்படி பர்னர் மேலே இப்படி கவுத்துருக்காங்க.
பர்னர் மேலே
நல்ல வேளை அது க டின்னுலேயும் எண்ணெய் இல்லை, அது கொஞ்சம் உள்ளே இருக்கும் இல்லையா, அது ஃபயர் ஆகி பட்டார்னு வெடிச்சிருச்சு. நான் அங்கே இன்னும் எழுதிட்டு இருக்கேன் உள்ளே பெ பெட்ரூமில் உட்காந்து வந்து பார்த்தா அப்படியே அப்படியே எதுக்காக டின்னு வெடிச்சு கிடக்கு. நல்ல வேளை ஸ்டவ்வு காப்பாற்றிருச்சு. ஸ்டவ்வில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, ஸ்டவ்வு வெடிக்கலை, நல்ல வேளை அது ஒன்றும் ஆகலை. தோட சரி அப்படியே அந்த ஸ்டவ்வை எடுத்து பேக் பண்ணேன். இன்னமும் வச்சுருக்கேன் அந்த ஸ்டவ், இன்னும் இருக்குது இன்னும் இருக்குது. அன்னை அன்றைக்கி பேக் பண்ணதான் ஞாபகார்த்தமாக. ஹோட்டலில் சாப்பிட்டோம். ஒரு எப்படியும் ஒரு பத்து நாளைக்குள்ளே நம்ம எப்படியும் சிலிண்டர் வாங்கி கனெக்ஷன் வாங்கிடும் சொல்லிட்டு அப்படியே திரியிறேன். இப்படி போய் சு சுற்றுறேன். எக்மோர் போனால் என்னது ஆமாம் எரிபொருள் சேமிப்பு வாரம், இந்தியன் ஆயில் இந்தியன் ஆயில் நடத்துது. அதில் வந்து சிலிண்டரும் போட்டிருக்கு, படம் போட்டிருக்கு. அவங்க பேசுகிறாங்க எப்படி எப்படிலாம் எரிபொருளை சேமிக்கலாம். இப்போ சாதாரணமாக ஒரு கடைக்கு போகும்போது ஒரு ஸ்கூட்டர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நடந்தே போகலாம், ஒரு குடும்பம் வந்து ட்ரெயினில் போகலாம், பஸ்ஸில் போகலாம், இதெல்லாம் உங்களுக்கு பெட்ரோல் மிச்சமாகும் அப்படின்னு பேசுகிறேன். இதெல்லாம் நோ எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு நான் ஒரு பாட்டாக்கிட்டேன். மாலையில் போய் நான் கேட்குறேன், நான் வந்து மியூசிக் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கேன், நான் ஒரு பாட்டு பாடலாமா? ஆனால் ஆ பாடுங்க அப்படின்னா நான் சொல்கிறேன், ப பட்டு போடவே வேணுமாமா கிளம்புங்க, சும்மா பறந்து போகும் ஸ்கூட்டரை தான் கிளப்புங்க அப்படின்னு அவ சொல்லுவாள். இது இதில் பஸ்ஸில் தான் போய் நம்ம பஸ்ஸில் போயிடுவோம், ஸ்கூட்டர் வேண்டாம், அதில் எது பெட்ரோல் வேஸ்ட்டு, நமக்கு மிச்சம் அப்படின்னு அவன் சொல்லுவான். அவர் பஸ்ஸில் போகும்போது வேட்டியை மிதிப்பாங்க, புடவையை மிதிப்பாங்க, அந்த பக்கம் ஒருத்தன் இடிப்பான், அது இடிக்காத அளவுக்கு நான் அவனை பார்த்துக்கிறேன்னு அவன் சொல்லுவான். இப்படிலாம் என்னமோ பயன் போகும் பாட்டு.
Okay sir.
பாட்டு நல்லா இருக்கு, நாளைக்கும் நடக்குது, நாளைக்கும் நீங்கள் வாங்க அப்படின்னு. மறுநாள் சாயந்தரம் போய் பாடுறேன். மூணு நாள், அடுத்த நாள் சாயந்தரம் சரி மூணு நாள் வந்து பாடிருக்கீங்க, உங்களுக்கு என்னென்னு தரணும் அப்படின்னு அர்த்தம். எனக்கு ஒன்றும் வேண்டாம் சார். சார் ஏதாவது வாங்கிக்கோங்க சார், மூணு நாள் வந்திருக்கீங்க இல்லையா, நாங்கள் வந்து ஏதாவது கொடுக்குறோம் சார். எனக்கு ஒரு ஒரு விண்ணப்பம் சார், இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கு, ஸ்டவ் இல்லை, கனெக்ஷன் இல்லை, ஒரு ப்ரையாரிட்டின்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதை போட்டு எனக்கு ஒரு கனெக்ஷன் கொடுங்க.
ஆமா.
கண்டிப்பாக சார் செய்யணும் சார், செய்யணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர் அவர் சொல்லிட்டார், இந்தியன் ஆயில் அவர் மேனேஜர். ஒரு வாரம் ஆச்சு ஒன்றையும் காணோம். திடீர்னு ஃபோன் அடித்தா அவர் மும்பை போயிட்டார் அப்படின்னு. ஐயோ சார் கவலைப்படாதீங்க சார் சொல்லிக்கிட்டே இருந்தார், அவர் செய்வார், நான் மும்பை நம்பர் தானே அவர்கிட்ட பேசுங்கன்னு ஒரு இன்னொருத்தர் கொடுத்தார். மும்பைக்கு பேசுனா சார் உங்களுக்கு ஆர்டர் போட்டேன் சார், இன்னும் ஒரு வாரத்தில் வந்துடும்னார். ஒரு வாரத்தில் வந்துட்டு.
இதை இப்ப நீங்க ரொம்ப எளிமையா சொன்னாலும், அந்த நேரத்துல அது உங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய வலியா இருந்திருக்கும்ல.
ஆமாங்க, அப்போ வந்து ரொம்ப சிரமம், ஒரு கேஸ் வாங்குறது ஃபோன் வாங்குறது அப்படி. அதே போல் ஃபோன் பக்கத்து வீட்டில் தான் ஃபோன் பேசிக்கிட்டே இருந்தோம். அவங்க ஒரு நாள் மூஞ்ச காமிச்சிட்டாங்க, சும்மா அந்த என்னங்க நீங்கள் ஒரு ரொம்ப டார்ச்சராக இருக்குது எங்களுக்கு. சரிம்மா இனிமே நான் வரமாட்டோம். ஆனால் யாராவது நம்பர் கொடுத்துருப்போம், அடித்தா இது அவர் நம்பர் இல்லைன்னு கட் பண்ணிவிடு. அதே மாதிரி சொல்லி கட் பண்ணிட்டான்.
பார்த்தேன் நான், என்ன பண்ணலாம் சரி ஒரு விருகம்பாக்கம் ஆ கச்சேரிக்கு போயிருந்தோம். அவர் விருகம்பாக்கம், அவர் கோபின்னு பேர், விருகம்பாக்கம் பேர் கோபி. அவர் வாங்க நம்ம நம்ம இவரை பார்க்கலாம், ரா ரா வாழப்பாடி ராமமூர்த்தி அப்போ எம்பி, என் நண்பர் தான், என் உறவினர் கூட, வாங்க நான் அழைச்சிட்டு போனார்.
ஆ சரி, புரியுது.
அழைச்சிட்டு போயிட்டு, ஆஹா டிவியில் பார்த்துருக்கேன், இன்னும் ஃபோன் இல்லையா, லெட்டர் பேர் எடுத்தார், எதுவுமே இல்லை. உடனே எழுதி கொடுத்தாரு. அப்போ வந்து பதினையாயிரம் ரூபா.
லேண்ட்லைனு.
ஆமாம், லைன் லைனுக்கு பதினாயிரம் ரூபா கொடுக்கணும். ப்ரையாரிட்டினா அது கையெழுத்து போடுறவருக்கு எம்பி கொடுக்கணும்.
ம்.
வாங்குறது உண்டு. முப்பதாயிரம் கூட வாங்கியிருந்தாங்க, எதுவுமே வாங்கலை. எழுதி கொடுத்தார் வாழப்பாடி ராமமூர்த்தி. அவருக்கு நான் நன்றிக்காக பா அவர் மேலே பாட்டெல்லாம் பாடி கொடுத்தேன். பின்னாடி உடனே க வந்து ஃபோன் வந்துடுச்சு. அந்த ஃபோன் நம்பர் இன்னும் வச்சுருக்கேன். இந்த மாதிரி கிடச்சிது அந்த நேரத்தில். அந்த அந்த நேரம் ரொம்ப சிரமப்பட்டேன் நான். யூனிவர்சிட்டி நைன்டீன்னு ஒன்று நடந்தது. நான் ஒரு ஃபோக் songs பாடுறேன் சார், ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுங்க சார், நோ டைம். என்னடா அது, நம்ம வந்து நம்ம இவ்வளோ நல்லா பாடுறோன்னு டிவியிலெல்லாம் சொல்கிறாங்க, மக்கள்லாம் சொல்கிறாங்க, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு பாட்டுக்கு பாடுறதுக்கு இல்லைன்னு சொன்னால் அப்படி என்ன தான் பெரிய நடக்குது? அஞ்சு நிமிஷம் சும்மா தானே இருக்குது மேடை. நான் ரெண்டு நிமிஷம் கேட்டேன், அஞ்சு நிமிஷம் உனக்கு தான் போ போய் வாங்குறது. தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாலி ஒன்று செய்ய சொன்னேன். ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, இவன் தமிழ்நாட்டு, ஏன்னா நம்ம ஆள் பாடுறான், நம்ம சும்மா இருக்கிறோம்டா. கும்தல கிடைக்குமாவா ஒருத்தன், குப்புசாமின்னா சும்மாவா?